ஆடா போங்கய்யா, Rohit sharma வும் Virat Kohli ரொம்ப நாள் கழிச்சு டி டுவெண்ட்டில விளையாட போறாங்கன்னு சொல்லிட்டு ஆசையா இருந்தா கடைசியில போய் இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க. இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நாளைக்கு ஆப்கானிஸ்தான் கூட டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த டி டுவெண்ட்டி சீரிஸ் நடக்க போறதுக்கு முன்னாடி இப்ப என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, Virat Kohli வந்து ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து விளையாட மாட்டாரு, செகண்ட் மேட்சும் தேர்ட் மேட்சும் தான் வந்து அவர் விளையாடுவாரு. ஏன் இந்த மேட்சை வந்து ஸ்கிப் பண்றாருன்னா, ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால இந்த மேட்சை வந்து ஸ்கிப் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து கேட்ட உடனே Virat Kohli ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா Virat Kohli வந்து டி டுவெண்ட்டி விளையாண்டதை எப்ப பார்த்தது, போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் செமிஃபைனல்ல வந்து விளையாண்டது. அப்ப விளையாண்டதோட அதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் Rohit sharma Virat Kohli வந்து ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்ல கூட வந்து விளையாடல. அதனாலதான் இந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல வந்து Virat Kohli Rohit sharma இருந்தவுடனே நிறைய cricket ரசிகர்கள் வந்து குஷி ஆயிட்டாங்க. சரி இவங்க விளையாடுறத வந்து பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்ப கடைசி நேரத்துல போய் வந்து இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இதுக்குதான் Virat Kohli ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னப்பா இது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி நம்ம மூணே டி டுவெண்ட்டி மேட்ச் தான் வந்து விளையாட போறோம், இப்படி இருக்கும்போது இந்த மேட்ச் எல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணலாமா, Virat Kohli விளையாடுவாருன்னு சொல்லிட்டு ஆசையா இருந்தோம், கடைசியில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிப்பா Virat Kohli தான் இல்ல, மத்த டீமாவது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்கலாம். நாளைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்ல Rohit sharmaவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் வந்து களமிறங்குவாங்க. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுப்மன் கில், திலக் வர்மா, ரிங்கு சிங்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பஞ்சாயத்துமே இல்லைங்க. கரெக்டா ஆர்டரா வந்திருப்பாங்க, அவங்க வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப பவுலர்ஸ்ல தான் வந்து எப்படி செலக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல மொத்தமே மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வந்திருக்காங்க. அர்ஷ்தீப் சிங், முகேஷ் குமார், ஆவேஸ் கான், இவங்க அப்படியே நாளைக்கு மேட்ச்ல வந்து இருப்பாங்க. இது போக வந்து ஸ்பின்னர்ஸ்ல குல்தீப் யாதவை எடுக்க போறாங்களா, ரவி பிஷ்னாவை எடுக்க போறாங்களா அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா ரவி பிஷ்னாயை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல அவரை போடாம விட்டதுக்கே நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்துச்சு. அதனால நாளைக்கு டீம்ல வந்து அவரை போடுறாங்களா இல்லையா அப்படின்னு வந்து தெரியல. அது போக வந்து ஆல்ரவுண்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாஷிங்டன் சுந்தர போடுவாங்களா இல்ல அக்சர் பட்டேல போடுவாங்களா அப்படின்னு வந்து தெரியல. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல நம்ம ஆப்கானிஸ்தானையும் குறைச்சு மதிப்பிட முடியாதுங்க. இந்த ஓடிஐ வேர்ல்டு கப்ல என்ன மாதிரி மரண பயத்தை ஆப்கானிஸ்தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதனால ஆப்கானிஸ்தான் பயங்கர ஃபார்ம்ல வந்து இருக்காங்க. அதனால அவங்களை அவ்வளோ ஈஸியாலாம் வந்து வின் பண்ண முடியாது. மேட்ச் பயங்கர டஃபா தான் வந்து இருக்கும். என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் ஆப்கானிஸ்தான் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஆனா இந்திய ரசிகர்களுக்கு என்ன ஒரு சோகம்னா, இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ரஷீத் கான் வந்து இல்லைங்க. இதனால வந்து ஆப்கானிஸ்தான் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு கவலைப்படுவாங்களோ அதே மாதிரி நம்ம இந்தியன் ஃபேன்ஸும் வந்து கவலைப்படுறோம். ஏன்னா ரஷீத் கானுக்குன்னு சொல்லிட்டு இந்தியால வந்து ஒரு சில ஃபேன் பேஸ் வந்து இருக்கு. ஓடிஐ வேர்ல்டு கப்ல அவர் பேட்டிங் பண்ண வந்தாலே ராஷித் ராஷித்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதை வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து டவுட்டா இருந்துச்சு, மேட்ச் வந்து இந்தியால நடந்துச்சா இல்ல ஆப்கானிஸ்தான்ல நடந்துச்சான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரஷீத் கானுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியால நடக்கிற மேட்ச்ல அவர் விளையாடலன்னு சொன்னோடனே கொஞ்சம் கஷ்டமா தான் வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து எப்படி அமையுதுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.